Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இன்ஜின் மஹேந்திரால அர்ஜுன் 605 DI 4 wheel driving மாடலோட வர இன்ஜினுங்க. பாக்ஸ் பல்கர் பாக்ஸ் மாடல் 2019 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2020 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வந்து வருங்க. பாக்ஸ் பல்கர் பாக்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஓனர் 2 ஓனருங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 5000 சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குது. ஃப்ரண்ட் டயர் 65% கண்டிஷன் வந்துருக்குங்க. ஒரிஜினல் டயர், பேக் டயர் புதிய டயர், ஒரிஜினல் டயருங்க. ஃபுல் பாக்ஸ் வந்து பெயிண்ட் வந்து பண்ணிட்டாங்க. அறுவடை இயந்திரம் இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. விலை ஓனர் தரப்பிலிருந்து 9,70,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.